Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு இயல் 6இல் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிமுகம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Creator படைப்பாளர், Creator படைப்பாளர். Aesthetics அழகியல், Aesthetics அழகியல். Sculpture சிற்பம், Sculpture சிற்பம். Brush தூரிகை, Brush தூரிகை. Artist கலைஞர், Artist கலைஞர். Cartoon கருத்துப்படம், Cartoon கருத்துப்படம். Inscription கல்வெட்டு, Inscription கல்வெட்டு. Cave paintings குகை ஓவியங்கள், Cave paintings குகை ஓவியங்கள். Manuscripts கையெழுத்துப்படி, Manuscripts கையெழுத்துப்படி. Modern Art நவீன ஓவியம், Modern Art நவீன ஓவியம். Okay friends, thank you.